மக்களையும் இந்த மண்ணிலிருந்து பாதுகாக்கின்ற போர்க்குரல் வந்து கொண்டிருக்கிறது. நமது வெற்றி சின்னமான பானை சின்னத்துக்கு வாக்குகளை சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார். நமது தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் வந்து கொண்டிருக்கிறார்.
மதிமுக ஒன்றிய செயலாளர் அண்ணன் நடராஜ் அவர்கள் எழுச்சி தமிழருக்கு ஆடை போர்த்தி சிறப்பிக்கிறார்.
உங்களிடத்தில் பானை சின்னத்துக்கு வாக்குகளை சேகரிக்க
அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
அன்புக்குரிய வாக்காளர் சொந்தங்களே, அன்புக்குரிய தாய்மார்களே, உங்களின் பொன்னான வாக்குகளையும் முத்து முத்தான வாக்குகளையும்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட பிரதிநிதி அண்ணன் ரவி அவர்கள் எழுச்சி தமிழருக்கு ஆடை போர்த்தி சிறப்பிக்கிறார். கிளைக்கழக செயலாளர் மூர்த்தி அவர்கள், கிளைக்கழக செயலாளர் அக்கா வள்ளி அவர்கள் எழுச்சி தமிழருக்கு ஆடை போர்த்தி சிறப்பிக்கிறார். மணிகண்டன் அவர்கள் ஆடை போர்த்தி சிறப்பிக்கிறார். மாரிமுத்து கிளைக்கழக செயலாளர் மாரிமுத்து அவர்கள் எழுச்சி தமிழருக்கு ஆடை போர்த்தி சிறப்பிக்கிறார். அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு இது உங்களிடையே வந்து கொண்டிருக்கிறார் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். பானை பானை வெற்றியின் சின்னம் பானை. அரசு திமுக ரவி அவர்கள் எழுச்சி தமிழருக்கு ஆடை போர்த்தி சிறப்பிக்கிறார். வேங்கையின் மைதன் MRKP கதிரவன் அவர்களுக்கு ஆடை போர்த்தி சிறப்பிக்கிறார். அண்ணன் ரவி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. நன்றி. திமுக பிரதிநிதி அவர்களுக்கு நன்றி. விவசாய கூட்டமைப்பினுடைய தலைவர்களுக்கு நன்றி. நன்றி. எல்லாம் மடுங்கர போங்கப்பா, மடுங்கர மடுங்கர. பானை பானை வெற்றியின் சின்னம் பானை, நம்பிக்கையின் சின்னம் பானை, சமூக நீதியின் சின்னம் பானை. பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் பெரியோர்களே, தாய்மார்களே, வியாபார பெருங்குடி மக்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களி.
அண்ணா ராஜாண்ணா, அண்ணா
வந்தவாசி பகுதியிலிருந்து வந்திருக்கிற இனியன் தோழர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. நீங்க நோட்டீஸ் எல்லாம் கொடுத்துட்டே போலாம். பானை பானை
கொடுப்பாரு கொடுப்பாரு. போ, அங்கே போய் வாங்கி இங்கே எடுத்துன்னு போகுது.
போலாம் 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 போலாம். பானை சின்னம் நமது சின்னம் பானை பானை பானை. வெற்றியின் சின்னம் பானை, நம்பிக்கையின் சின்னம் பானை, உழைக்கும் மக்களின் சின்னம் பானை. சிறப்பான வரவேற்பு வழங்கி உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி வந்தவாசி பகுதியில் இருந்து வந்து துண்டறிக்கை வழங்கி உங்களுக்கு நன்றி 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 நன்றி.